சனி பகவான் நட்சத்திரங்களில் பூசம், அனுஷம், உத்திராடத்தி, உலோகப் பொருட்களில் இரும்பு அவருடையது. கிரக ரத்தினங்களில் நீலக்கல் இவருடையது. லக்கணத்தில் சனி நின்றால் ஆயுள் விருத்தி உண்டு. சூரிய தேவனின் மகனான சனி பகவான் பிறந்த நாளே சனி ஜெயந்தி. அவரது பிறந்த நாள் வைகாசி மாத அமாவாசை திதி அன்று. சனி பகவான் நேர்மையானவர்களாகவும் மற்றவர்களுக்கு உதவி செய்பவர்களாகவும் இருக்கிறார்கள். தனக்கு கஷ்டம் ஏற்பட்டாலும் பரவாயில்லை என நினைத்து பிறருக்கு உதவும் தயால குணம் படைத்தவர்கள். பிறருக்கு உதவுபவர்களை சனி பகவானுக்கு மிகவும் பிடிக்கும். சனி பகவான் ஜோதிடத்தின்படி ஒன்பது கிரகங்களில் சனிக்கு ஒரு சிறப்பு இடம் உண்டு. சனி பகவானின் பார்வை யார் மீது விழுகிறதோ அவர்கள் வாழ்க்கையில் குறையே இருக்காது என்பது ஐதீகம். வேத ஜோதிடத்தில் சனி கிரகங்களில் நடுவராக கருதப்படுகிறது. சனியின் பிற்போக்கு மற்றும் நேரடி இயக்கம் அனைத்து ராசிகளையும் பதிகிறது.